Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் தங்களுடைய ஸ்தானத்திலிருந்து 11ஆம் பாவத்திலே போகிறார். 11ங்கிறது பொதுவாகவே லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே அவர் நல்ல ஒரு வலிமையான இடத்துல போய் சுக்கிரனுடைய வீடத்தில் இருக்கிறார் இந்த மாசத்துல. அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. சொந்த தொழில் செய்கிறவங்க, அரசாங்க உத்தியோகம் செய்பவர்கள், அதே மாதிரி தான் அப்பாவினுடைய தொழிலுக்கு அவருக்கு அப்பாவுடைய தொழிலுக்கு சகாயம் செய்யக்கூடியவங்க, அதுமாதிரி நிறையா விஷயத்தில் சூரியனுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், மாத சம்பளம் பெறக்கூடியவங்க, அதே மாதிரி நிறைய விஷயத்தில் அதாவது அரசியல் சார்ந்த ஒரு பெரிய துறையில் இருப்பவங்க, சமூக அந்தஸ்து பெரிய கௌரவம் மிக்க ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த ஜூன் மாதம் 2024 ஒரு நல்ல பலனை தருகிறது. ஏன்னா சூரிய பகவான் 11ல் இருக்கிறதுனால. மேலும் பார்த்தோம் அப்படின்னா அதே 11ல் குரு பகவான் இவ்வளோ நாள் அஸ்தமனம் ஆயிட்டாரு. அவரும் இந்த மாதம் 2ஆம் தேதி, ஜூன் 2ஆம் தேதி தான் அவர் உதயமாகிறார். 11ல் குரு வந்துட்டார் கடகராசிக்கு. இருந்தாலும் பெரிய பலன் நல்ல பலன் கிடைக்கலைங்களேன்னு சில பேர் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா அதில் குரு மறைந்ததுனால அவருக்கு பரிபூர்ணமான நிறைய பலன்களை அவரால் தர முடியலை. அதனால் இந்த சமயத்தில் அவர் உதயமாகிவிட்டதுனால 11ல் இருக்கக்கூடிய குரு இப்போ தான் உங்களுக்கு நல்ல பலனை தருவார். இந்த ஜூன் மாதத்துலேருந்து தான் தரப்போகிறார். அதனால் இந்த ஜூன் மாதம் கடகராசிக்காரங்களுக்கு அபரிமிதமான நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறது.
இந்த ஜூன் மாதம் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், பள்ளிக்கு போறவங்க எப்படி படிப்பாங்க அப்படின்றது சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் குறிப்பாக அந்த மாணவர்களுக்கு அப்படின்னு கேட்குறீங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. ஏனென்றால் புத பகவான் நல்ல இடத்துல இருக்கார், 11ல் இருக்கார். அப்புறம் 12க்கு வருகிறார், ஜென்மத்துக்கே வருகிறார். அதனால் படிக்கின்ற மாணவர்கள் படிப்பிலே நல்ல ஒரு ஆர்வத்தை அவர்கள் வெளிப்படுத்தியும் அதில் நல்ல ஒரு நாட்டத்தை உருவாக்குவார்கள். அதே மாதிரி சில பேருக்கு வெளிநாடுக்கு போய் படிக்கணும்னு ஆசை இருக்கலாம். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு 12ஆம் பாவத்தில் புதன் வர்றதுனால படிக்கணும்னு நான் வெளிநாடு போகணுங்க அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அப்படியான ஆசைகள் பரிபூர்ணமாக பூர்த்தி அடைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது.
வேலை வாய்ப்பு தேடுறவங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. நான் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும்னு சொல்லுங்க. அப்புறம் கடன் பிரச்சனை அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா அதை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னு சொல்லுங்க.
கடகராசிக்கு இந்த ஜூன் மாதம் வேலை தேடுறவங்களுக்கு 10ல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பிரகாசமாக தருகிறார். அதே மாதிரி அவரும் 11ஆம் பாவத்துக்குலேருந்து 12ஆம் பாவத்திற்கு மாறுகிறார். அதனால வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்க, வேலைக்காக வெளிநாடு போகணும் அல்ல வெளி மாநிலத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய பலன்கள் கடகராசிக்காரங்களுக்கு உருவாகுகின்றது. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10ல் இருக்கக்கூடிய செவ்வாய் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருப்பவங்களுக்கும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல பலன் உருவாகுது.
கடகராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்க்குறாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும், எப்போ அது கை கூடுமான்னு சொல்லுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் போறாரு. அதான் இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னாலும் சனி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைவர் அதுல வந்து தேர்வு பெறக்கூடியது அல்லது வந்து எப்போ கல்யாணம் ஆகணுங்கிறது அல்லது அவங்களுடன் கருத்து வேறுபாடில் இருக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் தான் காரணகர்த்தா. அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால கொஞ்சம் திருமண தாமதங்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் சனி பகவானை வழிபாடு செய்து வந்தாங்க சனிக்கிழமை தோறும் அப்படின்னா அது நல்ல பலனை தரும். அவங்களுக்கு திருமணம் பாக்கியத்தையும் கைகூட்டி வைக்கும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு வரம் தேடுபவர்களுக்கும் அந்த வரன் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய பலனையும் அது உருவாக்கி தரும். அதே மாதிரி பார்க்கும்போது சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாகனத்தில் செல்லும் போதும் இரும்பு உபகரணங்களை கையாளும் போதும் கடகராசிக்காரங்க இந்த ஜூன் மாசத்துல ரொம்ப கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு அவர் 11ல போறாரு. அதனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறதற்கு பல வாய்ப்புகள் இந்த மாதத்திலே உருவாகின்றது. ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கு எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.